TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆன்மீக பதிவுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, ஜோதிடம் சார்ந்த விஷயம்தான். இப்ப நமக்கு வாட்ஸ்அப்ல நமக்கு விஜய்னு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சார் நான் வந்து நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் வந்து அடமானம் வச்சிருக்கேன், அந்த நகைகளை என்னால திரும்பி மீட்டு எடுக்கவே முடியல, அதற்கு என்ன காரணம்னே தெரியல, ஆனா ஏதோ ஒரு விதத்துல வருமானம் வருது, ஆனா என்னால அந்த அடகு வைத்த நகையை மட்டும் என்னால மீட்டு எடுக்கவே முடியல, அதற்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. அதற்கு தான் இந்த பரிகாரம். இந்த பிரச்சனை எல்லாருக்குமே இருக்கும் கண்டிப்பாக. இப்ப நம்ம சப்ஸ்கிரைபர்லயே நிறைய பேர் சொல்லியிருக்க மாட்டீங்க, சொல்லலைனாலும் உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கும். அடகு வைத்த நகையை மீட்க முடியாமல் கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு தான் இந்த பதிவு. சரிங்க, வீடியோக்குள்ள போலாமா? சரி, இப்போ நிறைய பேர் என்ன பண்றோம், நம்மளுடைய சேவிங்ஸ்க்காக தான் தங்கம்லாம் வாங்குறோம். இந்த தங்கத்தை ஏதோ ஒரு தேவைக்காக, நம்மளுடைய வசதிக்காக அதை எடுத்துட்டு போய் பேங்க்லயோ நம்ம எங்கேயாவது மார்வாடி கிட்ட இதை அடமானம் வச்சிடுறோம். ஆனா அடமானம் வச்சுட்டு அந்த பணத்தை வாங்கி செலவு பண்ணிடுறோம். திரும்பவும் அந்த நகையை நம்மளால மீட்டு எடுக்கவே முடியாத சூழ்நிலை தத்தளிக்கிறோம். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, யார் அந்த நகைகளை எடுத்துட்டு போயிட்டு அடமானம் வைக்கிறாங்களோ அவங்களுடைய ஜாதகத்துல லக்னத்துல இருந்து, அவங்க பிறந்த லக்னத்துல இருந்து 6, 8 இந்த இடங்கள்ல குரு பகவான் மறைந்திருந்தாலோ, இல்ல அந்த 6ஆம் வீடு 8ஆம் வீட்டுக்கு குரு பார்வை இல்லாம நீச்ச பார்வையில குரு பார்த்தாலோ கண்டிப்பாக இந்த பிரச்சனை ஏற்படும். ஆமாங்க, அதாவது லக்னத்துல இருந்து கிளாக் வைஸ்ன்னு சொல்லக்கூடிய நேர் வழியில எண்ணி வரும்பொழுது 6வது வீடு எந்த ராசியா வருதோ அந்த வீட்டுல குரு பகவான் இருந்தாருன்னா கண்டிப்பாக அடகு வைத்த நகையை திருப்புறது ரொம்ப கடினமாயிடும். 8வது வீட்டுல குரு இருந்தாலும் குருவுக்கு பேரு பொன்காரகன் பேரு. அதனால 8ஆம் வீட்டுல குரு இருந்தாலும் அஷ்டம வீடு, அப்பயும் வந்து பொன் பொருள் நகைகள்லாம் நம்மள வீட்டுக்கு போயிடும். இது வந்து ஒவ்வொரு வீட்டுக்குமே மாறுபடும், ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே மாறுபடும். அப்படி இருக்கும்பொழுது சிலருக்கு பொன் நகைகள் போகும், சிலருக்கு வந்து பூமியே போயிடும். அதாவது சொந்த வீடு இருக்கும், அது கைவிட்டு போயிடும். அதாவது சொந்தமான நிலம் இருக்கும், பூர்வீக சொத்து நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி அமைப்பு வந்து இதை வைத்து தான் நம்ம சொல்ல முடியும். ஆகையினால இப்ப அது மாதிரி தோஷம் உள்ளவர்கள் என்ன பண்ணினா இந்த அடகு வைத்த நகையை மீட்கலாங்கிறது மட்டும் இதுல பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயமா நான் ஒவ்வொரு பதிவுகள்ல உங்களுக்கு கொடுக்குறேன். இப்ப இது மாதிரி அடகு வைத்த நகையை மீட்க முடியாதவர்கள், உங்களுடைய ஜாதகமே எனக்கு இல்லைங்க, எங்க ஜாதகமே எனக்கு தெரியாது, என்னோட பிறந்த தேதி கூட தெரியாதனாலும் பரவாயில்ல, இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் பண்ணலாம். இப்படி இருக்கக்கூடியவர்கள் பௌர்ணமி வரக்கூடிய நாட்கள்ல காலையில முதல்ல எழுந்து குளிச்சுட்டு, சுத்தமான தண்ணியில குளிச்சுட்டு, உங்க வீட்டுக்கு அருகாமையில இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போயிட்டு, புரியுதுங்களா? எப்பவும் சிவன் கோவிலுக்கு போகும்பொழுது முதல்ல விநாயகர் வழிபாடு, நந்தி பகவானுடைய வழிபாடு, அம்பிகை வழிபாடு, சிவ வழிபாடு. எப்படி சிவன் வழிபாடு பண்ண முடியுமோ அந்த மாதிரி சிவன் வழிபாடு பண்ணிட்டு கோவில்ல நல்லெண்ணெயினால 9 தீபங்களை ஏத்துங்க. பௌர்ணமிக்கு காலையிலேயே இந்த தீபத்தை ஏற்றிடணும். 9 தீபத்தை ஏத்திட்டு சிவன் கோவில 27 முறை சுத்திட்டு வாங்க. எல்லா சந்ததியோடும் சேர்த்து தான் இது வந்து 27 சுற்று. சிவனை மட்டும் சுத்துவேன், அம்பாளை சுத்த மாட்டேன் அப்படின்ட்டு கிடையாது. கோவிலே 27 வாட்டி சுத்திட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு நீங்க எப்பயும் போல யூஸ்வலா என்னென்ன வேலை பாக்குறீங்களோ அந்த வேலைகளை பாக்குறதுக்கு தொடங்கலாம். அதற்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, உங்களுடைய கையினால நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க கையினால ஒரு கைப்பிடி பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த பச்சரிசியில 16 ரூபாய், 16 1 ரூபாய் காணிக்கை வச்சு ஒரு தரம் எடுத்து வச்சிடுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அரிசி, 2 கையினால் அரிசி இல்லை, அந்த 16 ரூபாய் காணிக்கை வச்சு இந்த அரிசி எடுத்து பத்திரமா எடுத்து வச்சிடணும். வச்சுட்டு அன்றைக்கு சாயந்தரமாக, அதாவது பௌர்ணமி அன்னைக்கு இரவு 7 மணில இருந்து 8:30 மணிக்குள்ள, அது என்ன கிழமையில் வேணாலும் பௌர்ணமி இருந்தாலும் பரவாயில்ல, அன்னைக்கு போயிட்டு இரவு 7 மணில இருந்து 8:30 மணிக்குள்ள பைரவருக்கு, அதே சிவன் கோவில இருக்கக்கூடிய பைரவருக்கு சிகப்பு திரி இருக்கு இல்லையா, சிகப்பு திரி போட்டு 3 நெய் தீபம் ஏற்றுங்க. ஏற்றுட்டு பைரவர் பேருக்கு தான் அர்ச்சனை பண்ணணும். பைரவரோட நாம சொல்லி பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. இந்த அர்ச்சனையில மிக முக்கியமாக செவ்வரளி பூ இருக்கணும், அரளி பூ இருக்கணும், வில்வமும் இருக்கணும். வில்வமும் அரளியும் சேர்த்து பைரவருக்கு அர்ச்சனை பண்ணி கோவில்ல விபூதி, அதாவது திருநீர் பாக்கெட் இருக்கு இல்லையா, விபூதியை கோவில்ல நீங்க கொடுத்துருங்க. பாக்கெட்டா வாங்கி கோவில்ல கொடுத்துட்டு அந்த பைரவ வழிபாட்டை முடிச்சுக்கோங்க. இந்த பைரவ வழிபாடு அப்படிங்கிறது பௌர்ணமி அன்னைக்கு சாயந்தரம் 7 மணிலிருந்து 8:30 மணிக்குள்ள இது பண்ணுங்க. இதே மாதிரி 3 மாசத்துக்கும் இந்த வழிபாடு முறையை கண்டினியூவா பண்ணிட்டு வாங்க. 3வது மாசத்துல வந்து இதற்கான ஒரு விடிவு பிறக்க ஆரம்பிச்சிடும். இந்த 3 மாசமும் நம்ம எடுத்து வைக்கிறோம் இல்லையா அரிசி 16 ரூபாய் காணிக்கையோட, அதை 3வது மாதம் முடிந்ததுக்கு பிறகு உங்களுடைய பிரச்சனை தீர்ந்ததும் அந்த அரிசியை பத்திரமா எடுத்து போய் அதே சிவன் கோவில்ல நீங்க தானமா கொடுக்கலாம். அதோட அரிசியை சேர்த்து கொடுக்கலாம். அந்த அரிசியோட சேர்த்து துவரை, உளுந்து, எண்ணெய், நெய் இது மாதிரியான பொருட்களையும் கோவிலுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்லது. இதை 3 மாசம் மட்டும் நீங்க பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நீங்க அடகு வைத்த நகையை மீட்கிறதுக்கு ஏதாவது ஒரு விதத்துல வழி பிறந்துடும். ஆனா இந்த பூஜை முறையை தொடர்ந்து பண்ணணும். இது ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். இது வந்து இவங்க தான் பண்ணணும் அப்படிங்கிறதுல இந்த பூஜை முறையை யார் வேணாலும் பண்ணலாம். பைரவருக்கு காலையில சிவன் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணி 9 தீபத்தை போடுங்க. அரிசி எடுத்து 16 ரூபாய் காணிக்கையோட எடுத்து வச்சிடுங்க. அன்னைக்கு சாயந்தரம் வந்து பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. அதுல வில்வமும் அரளி செவ்வரளியும் இருக்கட்டும். பைரவருக்கு சிகப்பு திரி போட்டு 3 நெய் தீபங்களை போடுங்க. பைரவருக்கு அர்ச்சனை பண்ணுங்க. பைரவருடைய நாமத்துக்கே அர்ச்சனை பண்ணி வழிபாடை இதை கண்டினியூ பண்ணிட்டு வாங்க. 3 மாதத்துக்குள்ள நீங்க அடகு வைத்த பொருள் மீட்டு கொண்டு வரக்கூடிய அளவுக்கு சக்தியை பைரவருடைய அருளாலும் சிவனுடைய அருளாலும் கிடைக்கும். இதை எல்லா நட்சத்திரக்காரரும் பண்ணலாம், எல்லா ராசியினரும் பண்ணலாம், ஆண் பெண் யார் வேணாலும் பண்ணலாம். இந்த பதிவை கேட்டிருந்த விஜய் அவருக்காக கேட்டிருக்காரு. ஆனா இது எல்லாருக்கும் பயன்படணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த விரத மகிமையை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால இந்த பூஜையை பண்ணி அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வாங்க.
மீண்டும் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுக்கணும், இது மாதிரியான தகவல் தெரிஞ்சுக்கணும், வாட்ஸ்அப்ல கண்டிப்பா கமெண்ட்ஸ் எழுதுங்க, ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு இது மாதிரி இன்னும் மீள முடியாத சொத்து பிரச்சனை இருக்கு, சொத்து தகராறு இருக்கு, பூர்வீக சொத்து வராம இருக்கு, பூர்வீக சொத்து எங்க இருக்கு, இதெல்லாமே தெரிஞ்சுக்கலாம். உங்களோட குலதெய்வத்தை தெரிஞ்சுக்கலாம். எந்த தகவல்னாலும் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மீண்டும் ஒரு பதிவுல உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.